குழந்தைகளா, அகில், அர்ஷத், அமீரா, ஃபாத்திமா, ராஹில், ஷாஹில், ஆதில், அஃப்னான் எல்லாரும் வந்துட்டீங்களா? Very good. அக்கா இன்னைக்கு காட்டுல நடந்த ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். ரெடியா இருக்கீங்களா குட்டீஸ்? செல்லங்களா, உங்களுக்கு அக்கா தினமும் சொல்ற சூப்பரான கதைகளை கேட்கணும்னு ஆசையா இருக்குதானே? அதுக்கு அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க குழந்தைகளா, நம்ம கதைக்கு போவோம். ஒரு அழகான காட்டுல எல்லா விலங்குகளும் சந்தோஷமா அன்பா பழகிக்கிட்டு வாழ்ந்து வந்தாங்க. அந்த காட்டுலயே பெருசா தற்பெருமை பேசிக்கிட்டு திமிரா வாழ்றது நம்ம சிங்கராஜாதான். அந்த சிங்கம் ஆணவம் தலைகேறி, நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா, நான் இல்லன்னா இங்க யாருக்கும் பாதுகாப்பே கிடையாது, நான் தான் இந்த காட்டுல எல்லாரை விடவும் பெரிய பலசாலி அப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டே இருக்கும். அந்த சமயத்துல தான் அந்த காட்டுக்கு புதுசா ஒரு குரங்கு வந்தது. அது பேரு டிங்கு. அவன் சின்னதா இருந்தாலும் நல்ல விவேகமுள்ளவனா இருந்தான். ஒரே நாளில சிங்கத்தோட பேச்ச கேட்டுட்டு டிங்கு சொன்னான், சிங்கராஜா, அரசனாகிறதுக்கு ஆட்சி செய்ய தெரியணும், எல்லாரிடமும் அன்பா பழகணும். சிங்கமா இருக்கிறதால மட்டும் காடு நல்லா இருக்கும்னு யாரு சொன்னா அப்படின்னு கேட்டுச்சு. இத கேட்ட சிங்கராஜா முகம் சிவந்து கோபமா, சாதாரண ஒரு சின்ன குரங்கு, நீயா எனக்கு புத்திமதி சொல்ற அப்படின்னு கத்துச்சு. அடுத்த நாள் காட்டுல திடீர்னு ஒரு பெரிய தீ பிடிக்க ஆரம்பிச்சுது. எல்லா விலங்குகளும் அலறி அடிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. சிங்கராஜா தன்னைய மட்டும் காப்பாத்துறதுக்காக தப்பிச்சு ஓடுச்சு. ஆனா டிங்கு மட்டும் பசு, யானை, மான்கள், ஒட்டகச்சிவிங்கி இவங்கள எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து கூட்டமா தீயை அணைக்க ஆரம்பிச்சாங்க. கடைசில தீயை முழுசா அணைக்க முடிஞ்சிச்சு. அப்பதான் சிங்கராஜாவுக்கு புரிஞ்சுது, நான் தான் ரொம்ப பெரியவனு தலைக்கணத்தோட நடந்துகிட்டேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து செயல்படாம இருந்தா சாதிக்கவே முடியாதுன்னு இப்பதான் புரிஞ்சுகிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டது. சிங்கராஜா டிங்கு கிட்ட வந்து, நீதான் உண்மையில அரசன், நான் பொறுப்பில்லாம பேசிட்டேன், இனிமே நாம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதுல இருந்து அந்த காட்டுல யாரும் யாரையும் மேலதிகம்னு நினைக்காம எல்லாரும் ஒரே மாதிரி அன்பு பாராட்டி வாழ்ந்தாங்க. குழந்தைகளா, தற்பெருமையோட வாழ்ந்தா தோல்விதான் மிஞ்சும். அனைவரையும் மதிச்சு ஒற்றுமையா அன்பா வாழ்வதுலதான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இந்த கதை நமக்கு உணர்த்துது. செல்லங்களா, இந்த கதை உங்களுக்கு எல்லாம் புடிச்சுதா? ஓகே குட்டீஸ், நாளைக்கும் இதே மாதிரி சூப்பரான கதையோட அக்கா உங்களை சந்திக்கிறேன். சரியா?